தைப்பொங்கல் திருநாளையொட்டி கோவை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட குறிச்சி வடக்கு பகுதி இளைஞரணி சார்பில் மாநில அளவிலான கால்பந்து போட்டி குறிச்சி வடக்கு பகுதி கழக செயலாளர் எஸ் ஏ காதர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகம், கேரள மாநிலங்களைச் சேர்ந்த அறுபது அணிகள் பங்கேற்பு. தைப்பொங்கல் திருநாளையொட்டி கோவை தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட குறிச்சி வடக்கு பகுதி இளைஞரணி மற்றும் Spartans football club and Inferno football club இணைந்து மாநில அளவிலான கால்பந்து போட்டியை நடத்தியது. குறிச்சி வடக்கு பகுதி கழக செயலாளர் எஸ் ஏ காதர் தலைமையில் நடைபெற்ற இந்த கால்பந்து போட்டியை தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், ஆச்சிப்பட்டி பாலு ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்த போட்டியில் கோவை, கன்னியாகுமரி, மதுரை, ஈரோடு, சேலம், திருப்பூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களிலிருந்தும் கேரள மாநிலம் கொல்லம், பாலக்காடு, திருச்சூர் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் அறுபது அணிகள் பங்கேற்றது. இந்த போட்டி துவக்க விழாவில் குறிச்சி வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் கோட்டை புரோஸ், துணை அமைப்பாளர்கள் அஸ்ரப், அசார், ஆசிக், ஆத்துப்பாலம் நிசார், டிவிசன் செயலாளர் முத்தலி, எமிரேட்ஸ் விளையாட்டு அரங்கம் உரிமையாளர் ஆர்ஷித், ஸ்பார்டன்ஸ் ஃபுட்பால் கிளப் உரிமையாளர் ஆசிக், இன்ஃபர்னோ ஃபுட்பால் கிளப் உரிமையாளர் உசேன், சாமுவேல், குமார், கோபால், மஸ்தான், அப்துல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு திராவிட பேரரசர் தமிழகத்துடைய முதல்வர் மரியாதைக்கு த முதல்வர் தலைவர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்கவும், வாழும் கலைஞர் யாருக்கு அஞ்சாத சிங்கம் சின்னவர் துணை தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ஆணைக்கிணங்கவும், கொங்கு மண்டலத்தினுடைய ஓய்வறியா உழைப்பாளி தளபதியினுடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற அருமை எங்களை என்னாலும் அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய ஆணைக்கிணங்கவும், அதே போல் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேஷ் அவருடைய ஆணைக்கிணங்கவும் இன்று விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காலையிலே குழந்தைகளை வைத்து சிலம்பாட்டம், வாள் சுத்து விளையாட்டுகள் நடைபெற்றது. இப்போது ஃபுட்பால் நிகழ்ச்சி நடக்கிறது. மாலை ஆறு மணிக்கு இங்கே கிரிக்கெட் போட்டி நடக்கிறது. இது வந்து தமிழருடைய ஆட்சி நடக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இந்த பொங்கல் திருநாள் தமிழருடைய திருநாள். இந்த திருநாளிலே அனைவரும் அனைத்து ஜாதி மத மொழி பார்க்காமல் தமிழ் திருநாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இந்த போட்டியிலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். இதனை ஏற்பாடு செய்த ஸ்பார்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களுக்கும் அதனை சார்ந்த வந்திருக்கின்ற அனைத்து அனைவருக்கும் கழகத்துடைய இளைஞரணி பொறுப்பாளர்கள், வட்டக்கழகம், பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டுடைய வெல் தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழகம் பொங்கல் வெல்லட்டும் என்று கூறி மீண்டும் தமிழகத்திலே முதல்வர் தளபதியுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உறுதி எடுத்து இந்த விழாவினை கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட பேரரசர் தளபதி அவருடைய உத்தரவுக்கிணங்கவும், அதே போல வாழும் கலைஞர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் எதற்கும் அஞ்சாத சிங்கம் உதயநிதி அவருடைய ஆணைக்கிணங்கவும், கொங்கு மண்டலத்துடைய பொறுப்பாளர் ஓய்வறியா உழைப்பாளி.
ஓகே. வாங்க, அப்படியே நம்ம கொஞ்சம் பின்னாடி போவோம். வாங்க, போனோம்னா அவங்க எல்லாம் ஆமாம், நம்ம வாங்க, நான் அப்படியே கொடுத்துட்டே வாங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் வாங்க.
அப்படியா? சரி சரி சரி.
ஆனால் இவர் தான் நம்ம
ம்.
ஆமாம், இவர் தான்.
பள்ளியில் படிக்கிற
காஃபி போடுறோம்.
வாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
நீ சார்
எஸ் யாரு? எஸ் யாரு?
நம்ம கரும்பு கடையில் ஒரு மைதானத்தையும் அண்ணன் தான் ஓப்பன் பண்ணி வச்சாரு ரெண்டு வருஷம். ஆமா.
தம்பி ஆரம்ப ஆரம்பிக்கிறதுக்கு என்ன நான் தான் உற்சாகப்படுத்தி நீ வந்துடு.
ஓகேண்ணா.
டேய் நம்மளா சொல்லி நிக்கலாம்டா சட்டப்பாறாங்கடா வாடா சொல்லுங்க. அடே கேட்டாச்சு வர சொல்றா.